ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு இதை சொல்றாங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வீட்டுடைய பெயிண்டிங்ல பத்தி ஒரு செய்தி சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு திரை போடுறது இருக்குதே, அதை பத்தி சொல்றாங்க. சத்ர் Curtain போடு, அது ஒரு துறை. இப்பயா எல்லாத்துக்கும் ஒரு துறை, கேட்டுன்னு ஒரு துறை விளங்கிட்டா. Curtain வந்து போடுறது இருக்குதே, இந்த Curtain போடுறதை பத்தி இஸ்லாம் வந்து சொல்ல போனா குர்ஆன் வசனங்கள் ஹதீஸெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா வலியுறுத்துன்னு சொல்லணும். ஏன்? அது வீட்டுடைய செய்திகள் என்ன செய்கிறது? மறைக்கிறது. அப்படித்தானே? வீட்டுள்ள விஷயங்களை மறைக்கிறது, வீட்டுடைய ரகசியங்களை பாதுகாக்கிறது. அதனால அது வலியுறுத்துன்னா என்ன செய்யணும்? சொல்ல வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதுக்காக Curtain போடுறாங்க இல்ல, வெளியே இருக்கிறது உள்ள இருக்கிறது வெளியே நல்லா தெரிகிற அளவுக்கு Curtain போடுறாங்க. விளங்கிட்டானே? அது தெரியணுமா? ஆனா அதனுடைய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கேயோ போகுது, எந்த இடத்துலயோ போகக்கூடிய நிலைமைக்கு பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வருகிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி 5642 இலக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர் அறிவிக்கிறார்கள், வீட்டுக்கு வந்தால் ஆயிஷா என்ன செய்யணும், ஒரு அழகான ஒரு பட்டு மாதிரியான ஒரு விரிப்பு விளங்கிட்டா, அதை எடுத்து கேட்னா போட்டுக்கிறான். அதை எடுத்து கேட்னா போட்டு அழகா கவர்ச்சியான ஒரு இது கடைசிக்கு போட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதை பார்த்த உடனேயே அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்வுடைய தூதர் உலக பற்றின் மேல் எப்படி இருந்தான்னு பாருங்க. பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தில் நான் வெறுப்பை உணர்ந்தேன். நபிகளாருடைய முகத்தில் வெறுப்பை உணர்ந்தேன். ஏன்? ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலம், நான் அறிந்தவற்றை எல்லாம் நீங்கள் அறிந்திருந்தால் லதஹிக்தும் கலீலன், கொஞ்சமாக நீங்கள் சிரித்திருப்பீர்கள், வல பகைத்தும் கதீரா, அதிகமாக அழுதிருப்பீர்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்புள்ள சகோதரர்களே, பார்த்த உடனே ரசூலுல்லாஹ்வோட முகத்தில் ஒரு வெறுப்பு வந்தது. ஃபஜதபஹு ஹத்தா கதஅஹு, பறிச்சாங்க ரசூலுல்லாஹ். அப்படி எடுத்து அதை பிச்சு விட்டாங்க ரசூலுல்லாஹ். இரண்டாக என்ன செய்தார்கள்? கிழித்தார்கள். சொல்லிட்டு சொன்னார்கள், இன்னல்லாஹ லம் யஅமுர்னா நக்சுவல் ஹிஜாரத வத்தீன், சிவர்களுக்கும் களிமண்ணுக்கும் திரை அணிவிக்க நாங்கள் ஏவப்படவில்லை, அதுக்கு ட்ரெஸ் போடுவதற்கு நாங்கள் ஏவப்படவில்லை என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இருந்து என்ன விளங்குன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்தல் பாப் அலல் பாப் கதவில் என்று சொன்னது கதவுக்கு திரையாக என்ன செய்யல, போட்டிருக்கல. எங்க போட்டிருந்திருக்கிறாங்க? சிவருக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க? போட்டிருந்திருக்கிறாங்க. அதை ஆயிஷா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிச்சார், அதாவது கிழிச்சாங்கன்னு வருது. அதுக்கு பின்னால ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை என்ன செய்யறாங்கன்னா தலையணை ஆக்கிட்டாங்க, யூஸ் பண்றாங்க. இது யூஸ் அல்ல, இப்படி இருந்தா யூஸ் அல்ல. ரசூல்லா ஆயிஷா என்ன செய்யறாங்கன்னா அது தலையணைக்கு ஒரு கவராக போட்டு, அதுக்கு தலையணை கவர்னா நம்மளோட பார்வையில் ரெண்டாவது கவர் அதல்ல, தலையணை செய்யறாங்க. அதுல என்ன செய்யறாங்கன்னா, அதாவது ஓலைகள் அதெல்லாம் எடுத்து பஞ்சுகள் எல்லாம் உள்ளுக்கு அமுக்கி என்ன செய்யறாங்க, அதை தலையணை ஆக்கிட்டாங்க. ரசூல்லா அதில் சாய்ந்து கொண்டார்கள். அப்படின்னா என்ன யூஸ் பண்ணாங்க. இது யூசிங்களே, சும்மா அப்படி நிக்கிறது, அது மறைக்கிறது வேற. ஆனா மறைக்கிறதையும் தாண்டி அதில் ஆயிஷா நாங்கள் எதிர்பார்ப்பு என்ன இருந்தது? நமத்தன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு ஆயிஷா இருந்தாங்க கவர்ச்சி ஒன்று என்ன செய்து அதுல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரும்பவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பவில்லை. இதிலிருந்து இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியில் மூன்று விதமான நிலைப்பாடு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சிவர்களுக்கு என்ன செய்யக்கூடாது? ட்ரெஸ் போடக்கூடாது.
அப்படின்னா என்ன? இன்றைக்கும் அதுக்கு சிவருக்கு எதுக்கு போட்டு முடிஞ்சு, கதவுக்கு போட்டு முடிஞ்சு, ஜன்னலுக்கு போட்டு முடிஞ்சு, எதுக்கு போடுறாங்க? சிவருக்கு Curtain போடுறது. விளங்கிட்டா? அந்த லெவல் வந்துட்டா இல்ல சும்மா அப்படி புடவை போட்டுடுறது, அதுக்கு பெயிண்ட் அடிச்சு அழகான பெயிண்ட் அடிச்சு முடிச்சுட்டு அடுத்தது என்னது அதையும் போத்தி விடுறது. என்னன்னு விளங்காம போத்தி அப்படி போட்டு வச்சுக்க நம்ம பார்க்குறோம். சிலர் முசல்லாவை அடிச்சு வைக்கிறாங்க. விளங்கிட்டா? முசல்லாவை அடிச்சு வைக்கிறாங்க. என்ன அதில் என்னத்துக்கு தான் அடிக்கிறாங்களோ தெரியாது, அதை அடிச்சு வைக்கிறாங்க. பெரிய ட்ரெஸ் ஒன்று பண்ணிடுறான். இது முடிஞ்சுதா இப்ப ஆர்ட், அதுல போட்டு என்னது ஆர்ட் பண்றது வரைஞ்சி. அவனுக்கு தான் வெளியே காட்சி தோட்டம் ஒன்றும் இல்லை. அப்போ தோட்டத்தை உண்டுக்கு என்ன உண்டாக்கிற பிளாஸ்டிக் மரம், பிளாஸ்டிக் பூ எல்லாம். விளங்கிட்டா? இதை உண்டாக்கி ஃபுல் கவர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னா லம் நுமர் அன் நஸ்துரல் ஹிஜாரத வத்தீன், களிமண்ணுக்கும் அதாவது கல்லு கற்களுக்கும் ஆடை அணிவிக்க எங்களுக்கு என்ன செய்யல, ஏவப்படவில்லை. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் கஅபாவுக்கு ட்ரெஸ் போடுறது மாதிரி ட்ரெஸ் போட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா. இங்க விளங்கிட்டா? கஅபாவுக்கு ட்ரெஸ் போடுற அண்டையிலிருந்து கிஸ்வத்துல் காபா, கஅபாவுக்கு ட்ரெஸ் அணிவித்தல் அப்படின்றது அண்டையிலிருந்து இருந்துட்டு இருக்கு, போத்துறது. அது ஒரு நடைமுறையாக இருந்து கொண்டிருக்கு. இஸ்லாம் அதை அங்கீகரித்தது, இஸ்லாம் அதை அங்கீகரித்தது. ஆனா அந்த நிலைமை இப்ப எங்க வந்துட்டு வீடு கஅபாவா மாறிக்கிட்டு இப்ப விளங்கிட்டா? ஒன்று கஅபத்துல்லா கொண்டு வந்து மேல அடிக்கிறது, அல்லது நம்மளாக என்ன செய்யறது, அதுக்கு ட்ரெஸ் பண்றது. எனவே சிவர்களுக்கு ஆடை அணிவிக்க ஏவப்படவில்லை என்றா நம்ம சிவர்கள்ல இந்த சீன் மாற்றுறது, விளங்கிட்டானே, அதுபோல இந்த மாதிரி திரைகள் போடுவது, இவைகளெல்லாம் கூடாத நேரத்துக்கு அந்த ஹதீஸ்ல இருந்து என்ன செய்கிறது வருகிறது. ஆனா இதுல கருத்து முரண்பாடுக்கு இதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா இந்த ஹதீஸ் எங்களுக்கு போதுமானது. அந்நக்சுவல் ஹிஜாரத்த வத்தீன், சும்மா சீனரிகளை கொண்டு வந்து கொழுவி அதுக்கு ஒரு 100 ரூபா செலவழிச்சு, இவன் 100 ரூபான்னா அவன் 1000 செலவழிப்பான், அவன் 1000 அதுக்குள்ளவே 1 லட்சம் சீனரி போ, என்ன வேண்ட வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் செலவழிக்கணும் அப்படின்னு அவன் செலவழிப்பான். இல்லை, இது ஒரு பகுதி. அன்புள்ள சகோதரர்களே, சஹீஹுல் புகாரியில் 2613 இலக்கத்தில் இன்னொரு திரை செய்தியை பாருங்க. எப்படின்னா, ஆயிஷா ரதியல்லாஹுடைய வீட்டுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இது இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். போன உடனே ஃபலம் யதுகுல்ஹா, நுழையவில்லை, ரசூலுல்லாஹி நுழையல. அப்ப நுழையாம என்ன செஞ்சிட்டாங்கன்னா திரும்பி போயிட்டாங்க ரசூலுல்லாஹ். வஜா அலி, அலி ரலியல்லாஹு வராங்க. வந்த நேரத்துல ஃபதக்கர்து லஹு தாலிக், ரசூலுல்லாஹ் வந்தாங்க, வாப்ப வந்தாரு, உள்ள நுழையல போயிட்டாங்க, என்னன்னு எனக்கு விளங்கல அப்படின்றாங்க. ஃபதக்கரஹு லின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலி அவங்க போய் இப்படி தான் ஃபாத்திமா இப்படி சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹான்னு சொல்றாங்க. கால இன்னி ரஐது அலா பாபிஹா சித்ரன் மௌஷியா, அலங்காரமான ஒரு திரையை நான் அவருடைய வாசல் கதவுல பார்த்தேன். அலங்காரமான ஒரு திரையை தனது மகளுடைய கதவில் பார்த்து கவலையடைகின்ற ஒரு தந்தை, நினைச்சு பாருங்க எப்படி அலங்காரமான ஒரு திரையை தன் மகளுடைய கதவிலை பார்த்து சந்தோஷப்படுறதுதான் ஒரு தந்தையை நம்ம வழங்கி வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா கவலைப்படுகிறார் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதான் நான் வந்துட்டேன்னு சொல்றாங்க. ஃபகால மாலி வலி துன்யா, எனக்கும் உலகத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டாங்க ரசூலுல்லாஹ். சொல்லிட்டு கேட்கிறாங்க, மாலி வலி துன்யா, எனக்கும் உலகத்துக்கு என்ன சம்பந்தம், நான் வந்துட்டேன், நான் எனக்கு உலகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் வந்து விட்டேன்றாங்க. ஃபஅதஹா அலி, அலி தான் போறாங்க, விஷயத்தை சொல்றாங்க. ஃபதக்கதாலிக லஹா ஃபகாலத் லியமுர்னி ஃபீஹி பிமா ஷா. ஃபாத்திமா நான் யாரு?
நபியுடைய மகள், நபி அவர்கள் எனக்கு சொல்லட்டும், என்ன செய்யணும்னு சொல்லட்டும், அந்த இதை நான் செய்கிறேன், என்ன செய்யணும்னு சொல்லட்டும், அதை நான் செய்கிறேன். துர்சிலு பிஹி இலா ஃபுலானின் அஹ்லி பைத்தின் பிஹிம் ஹாஜா, அதை எடுங்க. இந்த ஒரு வீடு இருக்கிறது, அவர்கள் இந்த புடவையில் தேவையுடையவர்களாக இருக்கிறார்கள், அங்க அனுப்பிடுங்க. நாங்க இந்த கேட்டனுக்கு அவங்களுக்கு தேவை வேற தேவைகள், தலையணை, தூங்குவதற்கு படிக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யுங்க, கொடுங்க என்று சொல்லாங்க. அதை சொல்லுகின்ற வண்ணம் என்ன நேரடியாக தலையணை வரல, ஆனா அவங்களுக்கு தேவை என்ன செய்கிறது இருக்கிறது, அதுக்கு அவர்கள் யூஸ் பண்ணி கொள்ளட்டும் என்று அனுப்பினார்கள். சுபஹானல்லாஹ். அப்ப நீங்க நினைத்து பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி பயிற்றுவிக்கிறார்கள், எப்படி அவர்களோடு நடந்து கொண்டார்கள், என்ன நபியுடைய மனதில் இருந்தது. அப்போ ஒரு மனிதன் வெளியிலுள்ள பார்வைகள் உள்ளே வராமல் இருக்க, உள்ளே உள்ள பார்வைகள் வெளியே போகாமல் இருக்க, மியூவரா ஹிஜாப், ஹிஜாபுக்கு பின்னால் பேசட்டும். ஓகே, இது இஸ்லாம் என்ன செய்கிறது, அனுமதிக்கிறது. என்னது, அதாவது எதற்காக, ஒரு நல்ல நோக்கத்துக்காக குளிப்பதற்கான திரை, ஏதோ ஒன்றுக்கு ஹிஜாப் விளங்கிட்டா திரைகளை ஏற்படுத்திக் கொள்ள இஸ்லாம் தடை செய்யவில்லை. அது வந்து உன்னை பணத்துக்கு ஏற்றது மாதிரி இருப்பதும் இஸ்லாம் என்ன செய்யல, தடை செய்யவில்லை. ஆனால் அந்த திரையுடைய நோக்கமாக எது உனக்கு இருக்கக்கூடாது, ரஃபாஹியத், பெரிய அலங்கார சிந்தனைகள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்பதை புரிஞ்சு. இன்னொன்று புரிஞ்சுக்கங்க, 50,000க்கு வாங்கினா தான் அலங்கார சிந்தனை இருக்க மாட்டல, 100க்குள்ளவன்ட்டே இருக்கும். அவன் சாய்ஸ் பண்ணுவான், இதுதான் நல்லா குவாலிட்டி ஆகிதுன்னு விளங்கிட்டா அதை கொண்டு வந்து போடுவான், அதுலயே பெருமை அடிச்சுட்டு இருப்பான். இதுலயும் என்ன செய்கிறது, அந்த சிந்தனை இருக்கிறது. நம்முடைய சிந்தனையை பொறுத்து தான் அது அமைகிறது. நம்ம வீண் விரயம் அதில் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, துர்சிலு பிஹி இலா ஃபுலானின் இந்த ஹும் ஹாஜா, இந்த ஹும் பிஹி ஹாஜா, அதுக்கு என்னது அவர்களுக்கு ஒரு தேவை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே வீட்டுடைய திரை எப்படி இருக்கணும், எல்லாவற்றிலும் உலக மோகம் கலந்திருக்க கூடாது என்பது ரசூலுல்லாஹ் ஒவ்வொன்றா நிறைப்படுத்துறாங்க. இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். ரசூலுல்லாஹோட வீடு எப்படி இருந்தது? உலக தலைவர், 160 கோடி மக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு சமூகம், இன்னும் பல கோடிகள் பின்பற்ற இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துடைய தலைவர், அவருடைய வீடு எப்படி இருந்தது அப்படி என்று சொன்னால், சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் மிகப்பெரிய சிறந்த தாபீன்களில் ஒருவர் சொல்லுகிறார், பள்ளி விஸ்தீர்ணத்திற்காக, பள்ளியை விசாலமாக்குவதற்காக அறைகள் எல்லாம் என்ன செஞ்சன, உடைக்கப்பட்டன. நான் அந்த நேரத்துல எல்லாம் மிகவும் கவலைப்பட்டேன், அந்த வீடுகள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்க கூடாதா, மக்கள் பார்த்து படிப்பினை பெறுவதற்காக, எப்படி ரசூலுல்லாஹ் வாழ்ந்தார்கள் என்று பார்த்து, இப்படி வாழ்ந்தார்கள் என்று படிப்பினை பெறுவதற்காக இன்றைக்கு அவங்க உள்ள அந்த அலங்காரங்களும் எப்படி முன்னேறிட்டாங்க, இதையும் அதை ஒப்பிட்டு கொஞ்சம் படிப்பினை பெறுவதற்காக அதை விடப்பட்டிருக்க கூடாதா என்று நான் நினைத்தேன் என்று சயீத் இப்னுல் முஸையிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா மிக சிறந்த உபதேசகர், மிக சிறந்த மார்க்கப்பட்டுள்ளவர். அவர் சொல்றாரு, தாபியன்கள் ஒருவர், குன்து அத்ஹுலு புயூத அஸ்வாஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவருடைய மனைவிமார்களுடைய அறைகள் வீடுகளுக்குள்ள நான் நுழைவேன் பார்க்கிறதுக்கு. ஏன்னா ஹசன் பஸரி யார்கிட்ட வளர்ந்தாரு? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அதான் ரசூலுல்லாஹ் மனைவி வீட்டு தான் அவர் என்ன செஞ்சாரு, வளர்ந்தார். ஹசன் பஸரி மிகப்பெரிய இமாம், ஒரு அடிமையின் குழந்தை, ஒரு அடிமையின் குழந்தை. அதனால உம்மு சலமாட்ட வளர்ந்தாரு, மிகப்பெரிய அறிஞரா என்ன செஞ்சாரு, மாறினாரு. அன்புள்ள